கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். நான் ஒருவரிடத்தில் பேசிக்கொண்டிருந்த போது இந்த வசனத்தை தேவன் எனக்கு கொடுத்தார். தேவன் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே உயர்வை கொடுக்க முடியும். தேவன் தான் ஒரு மனுஷனை உயர்த்த முடியும். நீ எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் உன்னை மேன்மைப்படுத்துவோம், பலப்படுத்துவோம், அவருடைய கரத்தினாலே ஆகும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கொடுத்து என்னை பலப்படுத்தினார். நீ எப்படிப்பட்ட நிலைமையில வேணா இரு, உங்ககிட்ட எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், உனக்கு படிப்பு இல்லை, அறிவு இல்லை, உனக்கு உயர்வுகள் இல்லை, பதவிகள் இல்லை, உனக்கு எப்படிப்பட்ட நீ நிலைமையில இருந்தாலும் உன்னை பலப்படுத்தவும் உன்னை மேன்மைப்படுத்தவும் கர்த்தரால் ஆகும். இந்த உலகம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கறது என்ன? நல்லா படிச்சிருக்காரா, நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாரா, நல்ல வசதியாக இருக்காரா, நல்லா கார் வச்சுருக்காரா, நல்லா பங்களா வச்சுருக்காரா, நல்லா வசதியாக இருக்காங்களா? இதுதாங்க உலகம் பார்க்குது. கர்த்தர் என்ன பார்க்குறார் நம்மிடத்துல? உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. என் மகன் உண்மையாக இருக்கிறானா, எனக்கு கீழ்ப்படுகிறானா, தேவ சமூகத்தில் நின்று தன்னை தாழ்த்துகிறானா? ஏன்னா தன்னை தானே தாழ்த்துக்கிறவன் தான் உயர்த்தப்படுவான். என்னை தாழ்த்துகிறானா, என் சமூகத்தில் திறப்பில் நிற்கிறானா, ஆலயத்துக்கு அனுதினமும் ஆலயத்திற்கு ஒழுங்கு ஒழுங்கும் ஒழுங்கும் கிரமமாக அவன் கடந்து செல்றானா? இதுதாங்க தேவன் பார்ப்பார். ஆனால் மனுஷனும் நம்மிடத்தில் இருக்கிற பணத்தையும் நாம் உடுத்துகிற உடையையும் நாம் படித்திருக்கிற படிப்பையும் நாம் பேசுகிற ஆங்கில புலமையும் இதுதான் உலகம் பார்க்கிறது. கவலைப்படாதிருங்கிற அருமையானவர்களே, உலகம் எப்படி வேணால் பார்க்கட்டும், எப்படி வேணால் நம்மளை பேசட்டும், ஆனால் கர்த்தர் ஒருவர் நம்ம கூட இருக்கிறாருங்க. அவர் சொல்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதே அதிகாரத்தில் இருக்குங்க. நான் உனக்கு சொன்னதை சொல்லி முடிக்கிற வரைக்கும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உலகம் நம்மளை உயர்த்தாதுங்க. உலகத்தில் உள்ளவர்கள் நம்மை உயர்த்த மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் நம்மளை உயர்த்துவாருங்க. அந்த விசுவாசத்தோடு கூட இருப்போமா? அவருடைய பாதத்தில் இருக்கிற பிள்ளைங்களை அவர் உயர்த்துவார், அவர் மேன்மைப்படுத்துவார், அவர் பலப்படுத்துவார். அவருடைய கரத்தில் இருக்குது, அவருடைய கரத்தில் சத்துவம் வல்லமை இருக்கிறது. எனவே நம்மை மேன்மைப்படுத்த, நம்மை பல பலப்படுத்த அவரால் முடியும். எந்த மனுஷரும் நம்ம நோக்கி பார்க்க வேணாம். கர்த்தரை நோக்கி பார்த்தா போதும். கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்த்தா போதும். அவரிடத்துல நம்முடைய உயர்வு இருக்கிறது. நன்றி ஆண்டவரே, நல்லவரே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த கால வேளையில கூட கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எவரையும் மேன்மைப்படுத்துவோம், பலப்படுத்துவோம், உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே. ஆமாம் ஆண்டவரே, நீர் எங்களை உயர்த்தக்கூடிய தேவன் ஆண்டவரே, நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறபடினால் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் உலகம் எங்களை பார்க்கிற விதமாய் நீர் எங்களை பார்ப்பதில்லை ஆண்டவரே. உலகம் எங்களை பார்க்கிற விதமாய் நீர் எங்களை பார்ப்பதில்லை ஆண்டவரே. ஏனென்றால் எங்களை விசேஷம் உள்ளவர்களாய் நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே. அல்லேலூயா. எங்களை விலையேற பெற்றவராய் நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே. ஏனென்றால் உம்முடைய ஜீவன் எங்களுக்குள்ளே இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய ரத்தம் எங்களுக்குள்ளே இருக்கிறது ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் தேவன் எங்களை மேன்மைப்படுத்த போவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் எங்களை பலப்படுத்த போவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் எங்களை வழிநடத்த போகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, மனிதர்களால் கைவிடப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். மனிதர்களால் புறம்பே தள்ளப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். மனிதர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், அநேகரை புறம்பே தள்ளிருக்கலாம், அநேகரை வெறுத்திருக்கலாம், அநேகரை ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம், அவர்களுடைய ஸ்தானத்திலிருந்து இல்லாமல் படி செய்திருக்கலாம் தகப்பனே. அப்படியாக மனிதர்களால் கைவிடப்பட்ட, மனிதர்களால் ஒதுக்கப்பட்ட, மனிதர்களால் வெறுக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. மனிதர்கள் கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாத ஒரு ஆண்டவரே. மனிதர்கள் வெறுத்தாலும் நீர் எங்களை வெறுக்காத ஒரு ஆண்டவரே. மனிதர்களை விட்டு விலகினாலும் நீர் எங்களை விட்டு விலகாதவராக இருக்கிறபடினால் உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே யாரெல்லாம் மனிதர்களால் கைவிடப்பட்டு தன் வாழ்க்கையிலே நொந்து போயிருக்கிறார்களோ அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்பா, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், அப்பா நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி அவர்களை நீ திடப்படுத்துவீராக, நீர் அவர்களை தைரியப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் வேண்டுதல் செய்கிறேன் தகப்பனே. கர்த்தர் அப்படியே நீ செய்ய போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் நீர் நன்மையான காரியங்களை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவையின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருடைய தேவைகளும் சந்திக்கப்படுவதாக ஐயா ஸ்தோத்திரிக்கிறோம். என்னென்ன தேவைகளோடு கூட கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறார்களோ எல்லா விதமான தேவைகளையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீ சந்திக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பண தேவைகள், பொருளாதார தேவைகள், வேலை என்கிற தேவைகள் ஐயா ஸ்தோத்திரிக்கிறோம். ஐயா, என்னென்ன தேவைகளும் இது பிள்ளைகளுக்கு இருக்கிறதோ, உங்களுக்கு என்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. எல்லா தேவைகளையும் நீ சந்திக்க போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
குறையில்லாதபடி நடத்துங்க ஆண்டவரே. குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குங்க ராஜா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து குறைகள் எல்லாம் நிறைவாக்கி நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போவதற்காக நான் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. எல்லாவற்றையும் செய்கிற தேவன் ஆண்டவரே நீர். இந்த நாள் முழுவதும் கண்மண்மை போல காத்து கொள்ளுங்கப்பா. ஐயா ஸ்தோத்திரிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. வியாதியின் பிடியில் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் குணமாக்க முடியாய், கர்த்தர் விடுவிக்க முடியாய், கர்த்தர் சுகம் கொடுக்க முடியாய் நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக. எல்லா வியாதியின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக. ஆவியானவர் இந்த அற்புதங்களை செய்ய போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உம்மாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் ஆண்டவரே. அல்லேலூயா. ஆண்டவரே, நீ நல்லவனப்பா, நீங்க நன்மை செய்கிற தேவனப்பா, உம்மை தேடுகிற ஒருவரும் நீர் கைவிடுகிற தேவன் அல்லப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. மனமிறங்கும் ஆண்டவரே, கிருபையாய் நீர் மனமிறங்கும்படியாய், கிருபையாய் நீர் ஒத்தாசை பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஒத்தாசை பண்ணுகிறவரே, எனக்கு ஒத்தாசை அனுப்புகிறவரே, பரலோக ராஜ்யத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எங்களுடைய உதவி செய்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. ஐயா ஸ்தோத்திரிக்கிறோம். அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் இருந்தாலும் நீர் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகளை திறந்து எங்களை இடம் கொள்ள போ போகும் மட்டும் எங்களை ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வானத்தின் பலகணிகள் எங்களுக்காக திறக்கப்படட்டும் ஆண்டவரே. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. இதோ கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. வேலை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேலை ஸ்தலத்தில் ஆண்டவர் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை ஸ்தலத்தில் இருக்கிற மைண்ட் டிப்ரெஷன், வேலை ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய எல்லா போராட்டங்களையும் கர்த்தர் மாற்றி போடும்படியா நான் ஜெபிக்கிறேன். வேலை ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தருடைய பிள்ளைகளை நீர் விடுவிப்பீராக. வேலை ஸ்தலங்களிலே தேவனுடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வாதமாய் வைப்பீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமாண்டவரே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வேலைகளிலும் தேவனுடைய கரம் காணப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தரே தேவனுடைய பிள்ளைகளை வழிநடத்துவீராக. கர்த்தரே தேவனுடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்வீராக. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தேவனாகிய கர்த்தர் அப்படியே ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைய நாளிலிருந்து நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஐயா ஸ்தோத்திரிக்கிறோம். நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்ன தேவன், பிஸ்னஸில் பெருக பண்ணுங்க, பொருளாதாரத்தில் பெருக பண்ணுங்க, ஆண்டவரே எல்லாவற்றிலும் இந்த பிள்ளைகளை பெருக பண்ணுவீராக.
கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் ஆண்டவரே பெருக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். விசேஷமாக இந்த நாளிலே பிரயாண பாதுகாப்புக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொரு தேவனுடைய தாசர்களையும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் பிரயாணங்களிலே தேவனுடைய பாதுகாப்பு இருப்பதாக, பிரயாணங்களிலே எந்த ஒரு ஆபத்தும் தீங்கும் வராதபடி கர்த்தரே பிரயாணங்களிலே உமது பாதுகாப்பு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் அப்படியே பாதுகாத்து கொள்ள போதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த சாபம் என்கிற கடன் என்கிற இந்த சாபத்திலிருந்து ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் விடுதலையாக்குங்க ஆண்டவரே. கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்குங்க. இன்று நாளில் ஆண்டவரே ஸ்தோத்திரம். கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி உண்டாகட்டும். பிள்ளைகளுக்குள்ள மகிழ்ச்சி உண்டாகட்டும். தேவையில்லாத சண்டைகள் வரக்கூடாது. சமாதானத்தை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் சமாதானமாக இருக்க ஆவியானவர் வழிகளை திறந்து கொடுப்பீராக. சமாதானத்தை கெடுக்கிற வல்லமையை நான் கடிந்து கொள்ளுகிறேன். இந்த நாளில் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பீராக. இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.